வணக்கம் dpk talks. எதிர்நீச்சல் சீரியல் முடிவடைய போகிற செய்தி வெளியே இருக்குது. எதிர்நீச்சல் சீரியலோட இயக்குனர் thiruselvam அவர்கள். இந்த நிலையில் ஜூன் மாதம் எதிர்நீச்சல் சீரியல் முடிவடைய போகிறது இப்போது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எதிர்நீச்சல் சீரியல் இறுதிக்கட்ட வேலை நடக்கிற இதே வேலையில் வர்ற ஜூன் பத்தாம் தேதி எதிர்நீச்சல் சீரியலோட இயக்குனர் thiruselvam அவங்களோட மகள் பிரியதர்ஷினி அவங்களுக்கும் திருமணம் நடக்குது. எதிர்நீச்சல் சீரியல் இயக்குனர் thiruselvam அவர்கள் இப்போது இந்த திருமணத்துக்கான ஏற்பாடுகள்லையுமே பிஸியாக இருந்துட்டு வராரு. இந்த நிலையில் ஜூன் பத்தாம் தேதி thiruselvam அவங்களோட மகள் திருமணத்திற்கு ஒட்டுமொத்த எதிர்நீச்சல் டீமும் கலந்துக்க போகிறாங்க. இதே போல் thiruselvam அவர்கள் பல முக்கிய பிரபலங்களுக்கும் அழைப்பிதழ் வைக்கிறாருன்னு கேள்விப்படுறோம். எதிர்நீச்சல் சீரியல் முதல் பாகம் முடிவடைகிற நிலையில் இரண்டாம் பாகம் எடுக்கிற வாய்ப்புகளும் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் எதுவும் வரல. எதிர்நீச்சல் பார்ட் டூ வரணுமா வேணாமான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.